கெஞ்சுவதில்லை.
ஆன் பண்ணு. Mic mic on பண்ணு. மைக் மைக் ஆன் பண்ணு.
கெஞ்சுவதில்லை பிறப்பார் அவர் செய் கேடுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை. எனவே தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை, உலகில் எவரும் உயர்ந்து நின்றே. அனைவருக்கும் வணக்கம். விதைகள் வாசக வட்டம் ஸ்ரீ சுந்தர மகால் இணைந்து நடத்தும் எட்டாவது புத்தக திருவிழா பேச்சு போட்டியில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு எனக்கு பிடித்த புத்தகம். எனக்கு பிடித்த புத்தகம் கீழடி. இந்த புத்தகம் எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் பிடிக்கும், உலகத்துக்கும் பிடிக்கும். ஏனென்றால் உலகில் வாழும் நாகரிகங்களில் பழமையான நாகரிகம் இந்த கீழடி நாகரிகம்தான் என்று இந்த புத்தகம் கூறுகிறது. இந்த புத்தகத்தில் உள்ள சான்றுகள் இந்திய வரலாற்றை மட்டுமல்ல, உலக வரலாற்றையே புரட்டி போடும் அளவுக்கு அறிவியல் பூர்வமான சான்றுகளை உள்ளடக்கியுள்ளது. தமிழர்கள் எங்கு வாழ்ந்தார்கள் என்று யாருக்கும் தெரியாமல் இருந்து வந்தபோது இரண்டாயிரத்தி பதினாலு அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்ற தொல்லியல் ஆய்வாளர் தான் கண்டுபிடித்து கொடுத்தார். சிவகங்கை மாவட்டத்தில் பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் வைகை ஆற்றுக்கரையில் அமைந்துள்ள இந்த கீழடியில் தான் தமிழர்கள் ஒரு நகரத்தை கட்டி நாகரிகமாக வாழ்ந்தார்கள் என்று இந்த புத்தகம் கூறுகிறது. இவர்கள் வாழ்ந்து வந்த இடத்தில் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கிடைத்த பொருட்கள் கிடைத்துள்ளன. அதில் காதுக்கு தங்க தோடும், கைக்கு தங்க விலையிலும், செலவு செய்ய வெள்ளி காசும், தலை சீவ யானை தந்த சீப்பும், களிகளில ஆடைகள் அழிய தற்களிகளும், மணிமணியாய் கல்மணிகளும் கண்ணாடி மணிகளும், மகிழ்ச்சியாக விளையாட ஆட்டக்காயும் பகடக்காய்களும், தூய்மையான தண்ணீர் அருந்த முளை கிணறும் கிடைத்துள்ளது. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவும், ஸ்ரீ ராமன் ராமாயணத்தில் தோன்றுவதற்கு முன்பாகவும், ஸ்ரீ கிருஷ்ணன் மகாபாரதத்தில் தோன்றுவதற்கு முன்பாகவும் தமிழர்கள் மத அடையாளங்கள் ஏதுமின்றி இயற்கையை வணங்கி வேளாண்மை செய்து கால்நடைகள் வளர்த்து கலாச்சாரமான சுடுமண் அழகு பொம்மைகள் செய்து வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். தாமிரபரணி நதிக்கரையில் மட்டுமல்ல, பொருணை நதிக்கரையிலும் பொருணை நதிக்கரையிலும் கிடைத்துள்ள சான்றுகள் படி ஐயாயிரத்தி ஆண்டுகளுக்கு முன்பாக முதல் முதலில் உலகிலேயே இரும்பையும், மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக முதல் முதலில் நெல் மணிகளையும், இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டுகளுக்கு முன்பாக முதல் முதலில் தமிழ் வடிவ எழுத்தையும் கண்டுபிடித்து தமிழர்களை மட்டுமல்ல, இந்தியர்களை மட்டுமல்ல, உலகையே ஆச்சரியப்பட வைத்துள்ளது இந்த கீழடி புத்தகம். இந்த கீழடி புத்தகம் அப்படிப்பட்ட புத்தகத்தை எனக்கும் உங்களுக்கும் உலகத்துக்கும் எப்படி பிடிக்காமல் போகும்? பிடித்தே தீரும். இதுதான் கீழடி. கீழடி தமிழர்களின் தாய்மடி. எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.